இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Hyder அலியுடைய பிள்ளை தான் Tipu sultan. ஸோ நேர் வழியில் இந்த நாடு அவரிடம் வரவில்லை. தன்னிடம் வந்த அந்த மைசூர் நேர்வழியில் வராத அந்த நாட்டை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் அதற்கு யாரெல்லாம் எதிர்ப்பாக இருந்தார்களோ அவர்களையெல்லாம் அவர் எதிர்த்தார். முதல்ல வந்து அவங்க எல்லா இடத்துலையும் இருக்கிற வரப்பு, மதகு, நீர்நிலைகள் எல்லாவற்றையும் பாழ் செய்தார்கள். மக்களை கொன்றார்கள், மக்களை துன்புறுத்தினார்கள். அந்த நோக்கில் பார்க்குறப்ப இவர்கள் செய்கின்ற அரசாண்மை இது வந்து கொடுங்கோல் ஆட்சி. அது வந்து ஒரு பெர்ஷியோ உருது அந்த மாதிரி மொழியில் எழுதியிருக்கிறாரு. அதை வந்து இப்போ வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி இது எல்லாம் இப்போ ஆவணங்கள் இருக்கிறது. அதில் அவரே வந்து சொல்கிறார், நான் வந்து காலிக்கட், அதாவது கோழிக்கோடுன்றோம் இல்லைங்களா, அதில் நான் 4 லட்சம் மக்களை நான் வந்து முஸ்லீம்களாக மாற்றினேன், மாறாதவர்களை கொன்றுவிட்டேன். அதாவது அவுரங்கசீப் வரையில் அப்போ வந்து முகலாய பேரரசாக இந்தியாவையே மாற்றினாங்க. அதனால தான் இவரை வந்து தென்னிந்தியாவின் அவுரங்கசீப்னு சொல்கிறது வழக்கம். அதே போல் நான் தென்னிந்தியாவில் நான் இருக்கும் இந்த இடத்திலும் இஸ்லாமை நான் கொண்டு வர வேண்டும். அவர் அதிலே எழுதுகிறார். எந்த ஹிந்துவையும் அவர் ஹிந்துங்கிற பேரில் சொல்ல மாட்டார், காஃபிர் என்று தான் சொல்வார். எதிர்த்தவர்கள் அவர்கள்தான். ஏன்னா இதெல்லாம் அந்த பகுதியில் அவர் இருந்த பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற இடங்கள். அவர்கள் எல்லார்களையும் வந்து அவர் வந்து சித்திரவதை செய்வது. இவர் அதில் எழுதுகிறார், இதை மாதிரிலாம் நான் வந்து அவர்களையெல்லாம் மாற்றினேன், தானங்களை செய், நீ உனக்கு வந்து வெற்றி பெறுவாய். அந்த காரணத்திற்காக அவன் வந்து செய்தானே தவிர அப்படியே இந்துக்கள் மீது அப்படி அவன் வந்து அவனுக்கு அவன் மேலே இந்துக்கள் மீது அவ்வளோ இது இருக்க அவளை வந்து காப்பாற்றணும்னாக்க ஏன் மற்ற இடங்களெல்லாம் வந்து அவன் அழித்திருக்கிறான்?
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இந்திய சுதந்திர போர் அப்படின்னு சொன்னாவே தென்னிந்தியர்களுக்கு முதல்ல ஞாபகம் வரக்கூடிய ஒரு பெயர் Tipu sultan. அந்த திப்பு சுல்தானை கௌரவப்படுத்தும் விதமாக கர்நாடகாவோட முதல்வர் சித்தராமையா திப்பு ஜெயந்தி ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டார். இந்த அறிவிப்புக்கு வரலாற்று ஆய்வாளர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. திப்பு அவரை வந்து ஒரு சுதந்திர போராளி அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்ற கருத்தை ஆணித்தரமாக வலியுறுத்துறாங்க. இந்த விஷயம் சம்பந்தமாக நம்ம கிட்ட விவரிக்கிறதுக்காக முனைவர் ஜெயஸ்ரீ சாரநாதன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்போம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
Tipu sultan அவரை ஒரு சுதந்திர போராளி அப்படின்னு சொல்றதுல என்ன பிரச்சனை?
சுதந்திர போராளி என்றால் யாருடைய சுதந்திரத்திற்காக அவர் போராடினார்?
இந்தியர்களோட.
இந்தியாவுக்காக பண்ணலை. அவர் இருந்த நாடே மைசூர் ராஜாக்களிடமிருந்து தவறான வழியில் பெற்றது தான், நேரடியாக பெற்றதில்லை. அந்த நாடு மைசூர் மகாராஜாவுக்கு உரியது. அதை அவருடைய தந்தை படைத்தளபதியாக இருந்தவர் பிடுங்கிக் கொண்டார். அதாவது மைசூர் மகாராஜாவை ஒரு ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு தான் அதை எடுத்துக்கொண்டார். ஒரு மைசூர் மகாராஜா தப்பித்து கொண்டு போய்விடுகிறார். அவருடைய இந்த ஹைதர் அலியுடைய பிள்ளை தான் Tipu sultan. ஸோ நேர் வழியில் இந்த நாடு அவரிடம் வரவில்லை. தன்னிடம் வந்த அந்த மைசூர் நேர்வழியில் வராத அந்த நாட்டை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் அதற்கு யாரெல்லாம் எதிர்ப்பாக இருந்தார்களோ அவர்களையெல்லாம் அவர் எதிர்த்தார். இது போய் சுதந்திரமா? அவருடைய செல்ஃபிஷ்னஸ்க்காக அவர் செய்ததை தவிர நாட்டின் சுதந்திரத்திற்காக செய்யவில்லை. நீங்கள் கேட்குற கேள்வி, கர்நாடகாவில் போன வருஷம் கோர்ட்டில் வந்து கொண்டு வந்தாங்க. ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் ஒரு பெட்டிஷன் போட்டாங்க. அதற்கு அப்பொழுது கர்நாடக நீதிபதியாக இருந்த முகர்ஜி அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் சுதந்திர போராட்ட வீரர் அல்லர். ஸோ வரலாற்று ஆய்வாளர்கள் இல்லை மற்றவர்கள்லாம் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. கோர்ட்டு மூலமாகவே சொல்லப்பட்டு விட்டது, அவர் சுதந்திர போராளி இல்லை. அப்படி என்றால் அவர் யார்? அவர் ஒரு ராஜ்யத்தின் அதிபதியாக இருந்தார், அவ்வளவுதான். அதனால் அவர் சுதந்திர போராட்ட வீரர் என்று லீகலியே நம்ம எடுத்துக்கல.
இல்லை, இப்போது நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இயல்பாக பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும் யுத்தம் நடக்குது. ஒரு ராஜா தன்னுடைய அதிகாரத்தின் மூலமாக இன்னொரு ராஜ்யத்தை கைப்பற்றுவது இயல்பு. விஜயநகர சாம்ராஜ்யமே நம்ம எடுத்துக்குவோமே, 4 டைனாஸ்டி வந்து ரூல் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு டைனாஸ்டி கிட்டேருந்து இன்னொரு டைனாஸ்டி மூவ் ஆகிறது இயல்பு. அந்த வகையில் மைசூர் உடையார் மகாராஜாக்கள் கிட்டேருந்து ஹைதர் அலி வந்து அந்த ராஜ்யத்தை கைப்பற்றிட்டார். அதற்கு அவருடைய ஆளுமை வந்து ஒரு முக்கிய பங்கு வந்து வகிச்சிருக்கு.
அவங்கெல்லாம் சண்டை போட்டப்ப ஒரு வார்த்தை அதில் வரும், நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சங்க நூல்களில் கூட சண்டை பாட்டுக்கு நடக்கும். அங்கே உழவன் பாட்டுக்கு அவனுடைய வயல்வெளியில் அவன் உழுதுண்டு இருப்பான். அவனுக்கு இதுக்கு யார் ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன, அவர்களுக்கு ஒரு விதமான பாதிப்பும் அன்றைக்கு இருந்ததில்லை. ஆனால் ஹைதர் அலி ஆகட்டும், Tipu sultan ஆகட்டும், அவர்கள் வந்தவுடன் மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. முதல்ல வந்து அவங்க எல்லா இடத்துலையும் இருக்கிற வரப்பு, மதகு, நீர்நிலைகள் எல்லாவற்றையும் பாழ் செய்தார்கள். மக்களை கொன்றார்கள்.
இந்தியர்களே
இந்தியர்களை சாவு இல்லாவிட்டால் மாறு, இதை மாதிரி சொன்னாங்க. சாகணும், நீ ஒன்று பார், என் மதத்திற்கு மாறவில்லை என்றால் உன்னை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அனைவரையும் அந்த மதமாற்றம் செய்ய வேண்டும். மக்களை அங்கேருந்து வரதை அப்படியே ரெய்டு பண்ண வேண்டியது, பார்க்குறவங்களை எல்லாரையும் அப்படியே அடிச்சுட்டு கொண்டுட்டு போக வேண்டியது. அப்படி இருக்கிறப்ப இவர்களும் அரசர்கள்னு சொல்லிண்டா கூட மக்களை அவர்கள் காப்பாற்றவில்லை, மக்களுக்காக அவர்கள் இல்லை, மக்களை துன்புறுத்தினார்கள். அந்த நோக்கில் பார்க்குறப்ப இவர்கள் செய்கின்ற அரசாண்மை இது வந்து கொடுங்கோல் ஆட்சி, இது அரசாட்சி இல்லை. அதனால் அது ஏற்புடையதில்லை. நீங்கள் சொல்கிற அந்த எக்ஸாம்பிளை வந்து நம்ம சொல்ல முடியாது.
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் வந்து மக்களை இந்த இடத்தில் துன்புறுத்தினார் அப்படின்ற மாதிரி என்ன வரலாற்று ஆதாரம் இருக்கு?
அவரே எழுதியிருக்கிறாருங்க. அதாவது முதல்ல நிறைய பேர் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளலை. அப்புறம்தான் அவர் எழுதின கடிதங்கள், பல கடிதங்கள் இப்போ கிடச்சிருக்கு. அது வந்து ஒரு பெர்ஷியோ உருது அந்த மாதிரி மொழியில் எழுதியிருக்கிறாரு. அதை வந்து இப்போ வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி இது எல்லாம் இப்போ ஆவணங்கள் இருக்கிறது. அதில் அவரே வந்து சொல்கிறார், நான் வந்து கேலிக்கெட், அதாவது கோழிக்கோடுன்றோம் இல்லைங்களா, அதில் நான் 4 லட்சம் மக்களை நான் வந்து முஸ்லீம்களாக மாற்றினேன், மாறாதவர்களை கொன்றுவிட்டேன். இப்பொழுது அடுத்தாப்போல் கொச்சியிலையும் நிறைய இடத்துல அந்த மாதிரி மாற்றிவிட்டேன். மலபார், இப்போ வயநாடு சொல்கிறோமே, இந்த ராகுல் காந்தி அவர்கள் அங்கே வந்து வென்றார். இப்பொழுது பிரியங்கா காந்தியும் அங்கே நிற்கப் போகிறாரே, அங்கே தான் ஃபுல்லும் அங்கே வந்து முஸ்லீம் பாப்புலேஷனுங்கிறதும் அத்தனை பேரும் வந்து இவரால் அன்று மாற்றப்பட்டவர்களுடைய வம்சாவளியினர் தான். அதாவது நீ இருக்கணுமா மாறு, இல்லாட்டா நான் கொன்னுடுவேன். அது காரணம் இதை அவர் எழுதியிருக்கிறார். அதுக்கு அவர் சொல்கிறார், எனக்கு கனவு வந்தது.
திப்பு சுல்தானே எழுதியிருக்கார்.
Tipu sultan தான் பல கடிதங்கள் எழுதியிருக்கிறார். அதில் ஒரு கடிதத்தில் ட்ரீம்ஸ் ஆஃப், அதை வந்து ட்ரீம்ஸ் ஆஃப் திப்பு சுல்தானே வந்து அது ஆவணப்படுத்தியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி கிரீஷ் கர்நாட் இவங்கெல்லாம் அவங்க கர்நாடக இவங்க கலைத்துறையினர்லாம் கூட ஒரு சீரியல் எடுத்திருக்காங்க, படம் எடுத்திருக்காங்கன்னு. ஆனால் உண்மையில் அது ட்ரீம்ஸ் ஆஃப் Tipu sultan என்ன சொல்கிறதுன்னா, எனக்கு ஒரு கனவு வந்தது அவர் எழுதுகிறார். அந்த நாள் முதல்லயே அவர் வந்து ஆரம்ப நாள்லேயே அவருக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல ஒரு மௌல்வி தோன்றி முகமது நபிகள் உனக்காக காத்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். உடனே எனக்கு எதை நீ காத்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர் என்ன செய்ய விரும்பினாரோ அதை நான் செய்ய வேண்டும். இந்த நாட்டை நான் இஸ்லாமிய நாடாக, அதாவது அவுரங்கசீப் வரையில் அப்போ வந்து முகலாய பேரரசாக இந்தியாவையே மாற்றினாங்க. அதனால தான் இவரை வந்து தென்னிந்தியாவின் அவுரங்கசீப்னு சொல்கிறது வழக்கம். அதே போல் நான் தென்னிந்தியாவில் நான் இருக்கும் இந்த இடத்திலும் இஸ்லாமை நான் கொண்டு வர வேண்டும். அவர் அதிலே எழுதுகிறார். எந்த ஹிந்துவையும் அவர் ஹிந்துங்கிற பேரில் சொல்ல மாட்டார், காஃபிர் என்று தான் சொல்வார். பிரிட்டிஷ்காரங்க அவங்களவெல்லாம் கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னு தான் சொல்வார். மங்களூரில் 60,000 சிரியன் கிறிஸ்டியன்ஸை வந்து அவர் கொன்றதாகவும் இல்லாத மதமாற்றம் செய்ததாகவும் கூட குறிப்பிருக்கிறது. இன்றைக்கும் நீங்கள் கொடகு, மங்களூர் இவங்கெல்லாம் தான் அன்றைக்கி வந்து sidha ramaiya சொன்னார்னு சொன்னீங்க இல்லையா, எதிர்த்தவர்கள் அவர்கள் தான். ஏன்னா இதெல்லாம் அந்த பகுதியில் அவர் இருந்த பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற இடங்கள். அவர்கள் எல்லார்களையும் வந்து அவர் வந்து சித்திரவதை செய்வது, அதாவது இந்த இவர் அதில் எழுதுகிறார், இதை மாதிரிலாம் நான் வந்து அவர்களையெல்லாம் மாற்றினேன். அதே மாதிரி பல கோயில்களை எல்லாம் நான் அழித்தேன். எந்த கோயிலையும் விக்கிரகம் இருக்கக்கூடாது, ஏனென்றால் நம்முடைய வழிப்படி எனக்கு என்னுடைய கனவில் அப்படித்தான் வந்தது, நான் அவ்வாறு செய்ய வேண்டும் என்று அதைத்தான் அவர் செய்து கொண்டிருந்தார். அதனால் வந்து இதற்கு எங்கே இதுக்கு ஆதாரம்னா அவருடைய கடிதமே ஆதாரம்.
சரி, இது ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் இதே Tipu sultan தான் ஸ்ருங்கேரி சங்கர மடத்துக்கு நிதி உதவி அளித்தார். அது வந்து இந்துக்களால் அந்த மடம் வந்து அழிக்கப்பட்ட போது அந்த மடத்திற்கு நிதி உதவி அளித்து காப்பாற்றியது இதே Tipu sultan தான் அப்படின்னு சொல்லப்படுது இல்லை?
அது வந்து அதுக்கு 2 காரணம் வந்து சொல்கிறாங்க. இது வந்து வரலாற்று ஆசிரியர்களே, லூவிஸ் ரைஸ் அப்படிங்கிறவரே, முதல் காரணம் அவர் வந்து சொல்கிறது, திப்பு வந்து முதல் 2-3 போரில் அவர் ஜெயித்தாலும் அப்புறம் ஆங்கிலேயர்கள்கிட்ட தோற்க ஆரம்பிக்கிறார்.
அதுவும் அவருடைய பிள்ளைகளெல்லாம் பணயம் வைக்கிறபடி ஆறுது. அப்போ தான் அவருக்கு வளவளத்து போய்டுறது. அப்போ வந்து நம்ம இந்து ஜோசியர்கள்லாம் ரொம்ப நல்லா சொல்லுவாங்க அப்படின்னு ஜோசியர்களை நாட ஆரம்பித்தார். அப்படித்தான் வந்து ஸ்ருங்கேரி ஆகட்டும் மற்ற இடங்களாகட்டும் அது ஒரு காரணம் சொல்கிறாங்க. இப்பொழுதே அந்த ஸ்ருங்கேரி மடத்தவர்களையே நீங்கள் வந்து அங்கே இருக்கிற ஆவணங்களோ அதை பற்றியோ கேட்டப்பையும் இன்னொன்று என்னன்னாக்கா, தங்களை அதாவது தன்னுடைய இடத்தில் இருக்கிற இந்துக்களை ஓரளவு தன் பக்கம் வைத்து கொண்டான். அவர்கள் தனக்கு எதிராக, ஏன்னா யாரே அவனுக்கு வந்து அவனுக்கு நாட்டில் வந்து அவனுக்கு உதவுவார்கள்? ஒரு கணக்கு வழக்கு, ஒரு வரி விதிக்கணும், எந்த ஒரு அதிகாரத்தில் ஏதாவது ஒரு ஹெல்ப் வேணும்னா இருப்பதெல்லாம் இந்துக்கள். இல்லாட்டா அவனை வந்து மதம் எல்லாருமே மதம் மாற்ற முடியலை, யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களை வந்து கொஞ்சம் நல்ல ஒரு குட் புக்ஸில் வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. அடுத்த முக்கியமான காரணம் இது வந்து அந்த வரலாற்று ஆசிரியர் சொல்வது ஜோதிட காரணத்துக்காகத்தான். அந்த ஜோதிடத்துக்கு அவர்களெல்லாம் வந்து அவனுக்கு ஜோசியம் சொல்லி, இல்லைப்பா இப்படி பண்ணி இந்தந்த பூஜை பண்ணு, இந்த ஸ்ருங்கேரி மடத்துலேயே அந்த கோயில்லையே நீ இந்த மாதிரியான நீ யாகங்களை செய், இந்த மாதிரி அந்த தெய்வத்திற்கு நீ தானங்களை செய், நீ உனக்கு வந்து வெற்றி பெறுவாய். அந்த காரணத்திற்காக அவன் வந்து செய்தானே தவிர, அப்படியே இந்துக்கள் மீது அப்படி அவன் வந்து அவனுக்கு அவன் மேலே இந்துக்கள் மீது அவ்வளோ இது இருக்க அவளை வந்து காப்பாற்றணும்னாக்க ஏன் மற்ற இடங்களெல்லாம் வந்து அவன் அழித்திருக்கிறான்? ஆஸ் பர் ரெக்கார்ட்ஸ் 8000 கோயில்கள் அவன் அழித்திருக்கிறான் என்பது ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட ரெக்கார்டு.
எந்த பகுதிகளில்?
இந்த மோஸ்ட்லி வந்து நம்ம கேரளா, இன்றைக்கு கேரளா முழுக்க வந்து நீங்கள் இஸ்லாம் முஸ்லீம்ஸ் அதிகம் இருக்காங்க அப்படின்னா அது அவனால தான். குருவாயூர் கோயிலேருந்து அப்புறம் இந்த திருச்சூரில் அந்த வடக்கநாதன் கோயிலாகட்டும், ஏன் நம்ம தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டில் ஸ்ரீமுஷ்ணம், விருதாச்சலம் இந்த கோயில் அவன் வரான்ன உடனே, அதாவது திப்பு அந்த பக்கம் வருகிறான், திப்பு இதெல்லாம் வந்திருக்கான், திண்டுக்கல் வந்திருக்கான், ஸ்ரீமுஷ்ணம் மட்டும் வந்திருக்கான். உடனே அந்த ரெண்டு கோயிலில் இருக்கிற சுவாமிகளெல்லாம் எடுத்து மாயவரம் கோயிலில் கொண்டு போய் வச்சுருக்காங்க. இது எப்படி தெரியறதுனாக்கா வந்து மராத்தா, அதுக்கப்புறம் மராத்தா தான் வந்து அதெல்லாம் வந்து ரெக்கவர் பண்ணுறாங்க. இந்த கோயிலில் நீங்கள் வைத்திருக்கிற இதன் இந்த மாதிரி திப்பு காலத்தில் ஹைதர் காலத்தில் இடம் மாற்றி நீங்கள் வைத்த இந்த தெய்வத்திற்காக தினந்தோறும் நிவேதனம் செய்வதற்காக நாளொன்றுக்கு 15 பணம் இல்லைன்னா 5 பணம் அப்படின்னு ரெக்கார்ட்ஸ் இருக்குது. இந்த ரெக்கார்ட்ஸ் வந்து தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய லைப்ரரியில் இருக்குது இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம். ஸோ ஸ்ரீமுஷ்ணமாச்சா, விருதாச்சலத்துக்கு ரெக்கார்டு இருக்கா? அதே மாதிரி காட்டுமன்னார் கோயில் தமிழ்நாடை பொறுத்த மட்டும் அங்கே இருக்கிற சுவாமியை எடுத்துகிட்டு போய் பந்தநல்லூரில் வச்சிடுறாங்க. திண்டுக்கல் தான் அதிகமாக பாதிக்கப்பட்ட இடம். ஏன்னா போனாவன்னா இவங்க திண்டுக்கல்ல தான் வந்து உட்காந்துருவாங்க, ஹைதர் அலி ஆகட்டும் Tipu sultan ஆகட்டும். ஏனென்றால் அவங்க வந்து அங்கே கேரளாலேருந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் நுழையிற இடம், மலைப்பகுதியிலிருந்து சமவெளிக்கு வர இடத்துல திண்டுக்கல் இருந்தது. ஆனால் பல முறை அங்கே வந்தாங்க. ஆனால் வந்த சமயத்தில் எல்லாத்துலேயும் மக்கள் வந்து ஒரு பயந்துன்னு ஓடிடுவாங்க, இல்லாட்டா அவங்க வந்து மதமாற்றம் பண்ணியிருக்காங்க. திண்டுக்கல்ல ஒரு மலைக்கோயில் இருக்குது, மேலே சிவன் இருக்கார். அங்கேயும் அந்த சிவனையும் அந்த அம்பாளையும் அங்கிருந்து கோயில் ஏதாவது ஆனால் போகட்டும், அந்த விக்கிரகத்தை காப்பாற்றினால் போரும் என்று அதை வந்து வெளியில் கொண்டு வந்தாங்க. தற்சமயம் இன்னும் அந்த கோயிலுக்கு போய் சேரலை. இன்னும் கூட மலையடிவாரத்தில் இருக்கிற ஒரு கோயிலில், காளஹஸ்தீஸ்வரர் கோயிலில் தான் அதை வச்சுருக்காங்க. ஸோ தமிழ்நாடை பொறுத்த மட்டுமே இந்தந்த கோயில் இருக்குது. நீங்கள் கேரளாவில் எடுத்தீங்கன்னா ஒரு பெரிய லிஸ்ட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 இல்லை 25 கோயிலில் வந்து இந்த மாதிரி அது எல்லாமே வந்து திவ்ய தேச கோயில்களாகவும் இருக்கும், பெரிய கோயில்கள். அதான் குருவாயூரப்பனை எடுத்துகிட்டு இங்கே இந்த அம்பலப்புழாவில் வந்து கொண்டு போய் வைக்கிறாங்க. ஆனால் அந்த குருவாயூரப்பன் கோயிலை அவன் அழிக்க வருகிறப்ப ஹைதர் அலி காலத்தில் ஒருத்தன் வந்து மதம் மாறுறான். ஹைதர் அலியால், ஹைதர் அலி கூட நான் சேர்ந்துக்கிறேன்னு ஒரு ஹிந்து, அவனுக்கு மனசு கேட்கல, அவன் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இந்த கோயில் அப்படி. ஆனால் அப்படியும் ஓரளவு கொஞ்சம் இடங்கள்ல அழித்திருக்காங்க, ஒன்றும் செய்யாதீங்க. அப்போல்லாம் என்ன ஆகுதுனாக்கா அந்த கோயிலை சேர்ந்தவங்கள்லாம் நாங்கள் பணம் கொடுக்குறோம், பொருள் கொடுக்குறோம், எங்கள் கோயிலை தொடாதீங்க. அப்போ வந்து அவனுக்கு நல்ல பணம் கிடைக்கிறது, நிறைய பொருள் கிடைக்கிறதா, சில இடத்துல சரி போ அப்படின்னு விட்டுருக்கான். சில இடத்துல அது மாதிரிலாம் ஒன்றும் கிடைக்கலையா போட்டு அழிச்சிட்டு போயிடு. இந்த மாதிரி 8000 கோயில்கள் அழிக்கப்பட்டதாக உங்களுக்கு ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட ரெக்கார்டு இருக்குது. அதில் ஒரு கோயில் நானே நேராக போய் பார்த்துட்டு வந்தது ஒன்று இருக்குது, ஒரு ஆராய்ச்சியிலையும் ஒன்று இருக்குது.
என்னுடைய கேள்வி என்னன்னா, ஹைதர் அலி திப்பு சுல்தான் வாழ்ந்த காலத்தில் இங்கிருந்த மக்கள் திப்பு சுல்தானை எப்படி பார்த்தாங்க? ஒரு சுதந்திர போராட்ட வீரராகவா இல்லை?
இல்லை பயந்துண்டு தான். அதுக்கு நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் முன்னாள் அமைச்சர் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களை சொல்கிறேன். அவரே சொல்லியிருப்பார் பாருங்க. அவரை வந்து எல்லோரும் மலையாளி மலையாளின்னு சொல்கிறாங்க. அவர் ஒரு முறை சொன்னார், நான் மலையாளி இல்லை, நான் வந்து பச்சை தமிழன், கொங்கு நாட்டை சேர்ந்தவன், பொள்ளாச்சி ஏரியாவில் நான் இருந்தேன், எங்கள் முன்னோர்கள் மன்றாடியார் அப்படின்ற குடும்பம், நாங்கள் ஹைதர் அலி காலத்தில் எங்கே அவங்க கால் பதிச்சாலும் ஒன்று சாவு இல்லை மாறு, இதுதான். எப்படி காஷ்மீரில் அவங்க செஞ்சாங்களோ, நீங்கள் காஷ்மீர் ஃபைல்ஸில் பார்த்துருப்பீங்களே, அதே தான் இங்கேயும் செஞ்சாங்க. ஐயோ இவனுக்கு சாவுக்கு பயந்துண்டு இந்த இடத்த விட்டு ஓடி ஓடி போனவங்களில் எம்ஜிஆர் குடும்பமும் ஒன்று. எம்ஜிஆர் சொல்கிறார், என்னுடைய குடும்பத்தினர் அங்கிருந்து ஓடி வந்து பாலக்காட்டு கிட்டக்க ஒரு கிராமத்தில் வந்து தங்கினாங்க, நான் மலையாளி இல்லை, நான் இந்த ஊரை சேர்ந்தவன். அவரே ஒரு பெரிய ஒரு நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க. ஆனால் சொல்லலாம் நம்ம. அதே மாதிரி அந்த இடத்துல இல்லை பலரும் வந்து மதம் மாறினாங்க. இன்றைக்கி இருக்கிற நீங்கள் மதமாற்றம் தமிழ்நாட்டிலையும் இதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, கேரளாலையும் பார்த்தீங்கன்னா இருக்கிற முஸ்லீம்ஸ் எல்லாருமே அப்படி மாறினவங்க தான். இதுக்காக வந்து ஜெனட்டிக் ஸ்டடீஸு, மரபணு ஆராய்ச்சிகள் கூட நடந்திருக்கு. ரமண கூட்டலான்னு ஒருத்தர், அவர் நிறைய பேரோட சேர்ந்து இது இன்டர்நேஷ்னல் ஜேர்னல்லையும் இது வந்து பப்ளிஷ் ஆகிருக்கு. அதில் வந்து பார்க்குறப்ப அவர்களுடைய மரபணுவும் அதே பகுதியில் உள்ள மற்ற இந்துக்களுடைய மரபணுவும் ஒன்று தான்.
வெளியிலிருந்து வரவில்லை. அதாவது பெர்ஷியாலிருந்தோ வேறு ஏதோ ஒரு துருக்கியிலிருந்தோ அங்கிருந்து வந்தவர்கள் இங்கிலுள்ளவர்களை திருமணம் செய்து கொண்டு அதனால், ஏன்னா வந்து ஒய் ஹாப்ளோ குரூப் உங்களுக்கு வரும், அது மாற்றம் அடையவில்லை. அதாவது there is a cultural change from Hinduism to அது இஸ்லாம் அப்படி தான் ஆயிருக்கே தவிர மக்கள் அவர்களுடைய மரபணுக்கள் இங்குள்ளவர்களுடைய மரபணுக்கள் தான். தென்னிந்தியா முழுவதும் அப்படித்தான் இருக்கிறது. பாகிஸ்தானில் கூட அப்படி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இந்த ஆராய்ச்சி தென்னிந்தியாவை பற்றிய ஆராய்ச்சி. குறிப்பாக தமிழ்நாடு, ஆந்திராலேயும் அப்படி தான், கேரளாலேயும் அப்படி தான், கர்நாடகாலேயும் அப்படி தான். அதனால் மக்கள் வந்து வேறு வழி இல்லாமல் மாறியிருக்காங்க. நீங்களோ சொல்கிறீங்க இல்லையா, அவனெல்லாம் நல்லது தானே அவனுடைய மக்களுக்கு செய்தான், அவனுடைய மக்களுக்கு அவன் நல்லது செய்யவில்லை என்பதற்கு ஒரு பெரிய ஒரு சாட்சி இருக்கிறது. அது எங்கே இருக்கிறது என்றால் மேல்கோட்டைன்னு ஒரு இடம் வந்து மைசூர் பக்கத்துலேயே இருக்குது. மைசூருடைய ஜூரிஸ்டிக்ஷனில் தான் வருது. அங்கே உள்ள பிராமணர்கள், அவர்களுக்கு வந்து மண்டைய மையங்கார்னு பேர். அவங்க வந்து இன்னி மட்டும் தீபாவளி கொண்டாடுவதில்லை. ஏன் அந்த மாதிரி கொண்டாடலை அப்படின்னாக்கா, அவர்களுடைய முன்னோர்களை வந்து திப்பு கொன்று விட்டான். இது ஏன் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி நடந்தது சமீபத்தில். அதில் போய் பார்த்தா 240 வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது திப்பு வந்து 1782ஆம் வருடம் அவன் வந்து பாதுஷாவாகிறான். அதற்கு அடுத்த வருடம் வந்து என்ன ஆகுது, அவனை எப்படியாவது தூக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இவன் வந்து ட்ரை பண்ணின்னு இருக்கா இந்த மைசூர் மகாராணி. அதில் இந்த பிரதான மந்திரிகள் 2 பேர் நான் சொன்னேன் இல்லையா, அந்த திருமால் ராவும் அந்த நாராயணராவும் ரொம்பவும் முயற்சிகள்லாம் செய்து எப்படியாவது பிரிட்டிஷை கேட்டாலும் தாங்களும் வந்து இங்கே வந்து இந்த ரிபல் பண்ணணும் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. அதுபடி வந்து ஒரு அன்றைய ஒரு பர்டிகுலர் டேயில் வந்து திப்பு வந்து ஊரில் இல்லை, ஸ்ரீரங்கப்பட்டணம் தான் அவனுடைய அரண்மனை. அதில் இல்லாத சமயத்தில் அப்படியே உள்ளே போய் ஆம்புஷ் பண்ணி எப்படியாவது பண்ணணும்னு பிளான் பண்ணுறாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி லாஸ்ட் மினிட்டில் அந்த படை தளபதி, அந்த அரண்மனைக்கு இருக்கிறவன், அவன் பேர் வந்து கில்லாதேன் ஒரு ஷா முகமதுன்னு நம்ம பேர். அவனுக்கு இந்த விஷயம் தெரிய வந்துடுது. உடனே இவங்க வந்து உள்ளே இந்த மாதிரி வரவங்களை கைப்பற்றிடுறான், அவங்கள கொல்லவும் கொண்டுடுறான். அதில் தான் வந்து சுப்பராஜ அரசுன்னு ஒருத்தர், அப்புறம் நரசிங்க அரசுன்னு ஒருத்தர். அப்போ அவங்கள கொல்வதற்கு முன்னால் அவங்க மூலமாக யார் இதற்கு வந்து சூத்திரதாரின்னு தெரிஞ்ச உடனே இந்த திருமால் ராவ்னு அவரையும் வந்து எங்கேயோ பிடிச்சி கிடிச்சி இது பண்ணிடுறாங்க. உடனே திப்புக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றாங்க. திப்புக்கு கோபம் வந்து இவங்க வெளியிலேருந்து வந்தவங்க, வெளியில் அங்கங்கே இருந்து ஒரு எஸ்பியானேஜ் ஸ்பையிங் பண்ணுறாங்க. பட் இவர்களுடைய குடும்பத்தினர் அத்தனை பேரையும் உடனே வந்து அரெஸ்ட் பண்ணிடு. அப்படி பார்த்தா 700 குடும்பம் மொத்தம். அதாவது அந்த சுப்பராஜ அரசு, அப்புறம் இந்த திருமால்ராவோடைய இந்த பிராமின்ஸோடைய ஃபேமிலி, ராணியோடைய ஃபேமிலியிலேருந்தும் 700 குடும்பம், மொத்தம் 1000 பேர் இருப்பாங்க. அவங்கள வந்து இங்கே ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் ஒரு ஜெயில் இருக்குது, அந்த இடத்துல போட்டு சித்திரவதை பண்ணுறாங்க. இது நடக்கிறது ஜூலை மாதம்.
அது அவன்கிட்ட ஒரு எப்போவுமே ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்கா, சித்திரவதை ரொம்ப சித்திரவதை பண்ணி தான் கொலை பண்ணுவான். அந்த கொலை பண்ணுறதுக்காக அவன் நாள் குறிப்பான். அதாவது ஹிந்துக்களுக்கு அப்படின்னா அவர்களுக்கு முக்கியமான நாள், இவங்களுக்கு முக்கியமான நாள் வந்து தீபாவளி, நரக சதுர்தசின்னு சொல்கிறோம். அந்த நரக சதுர்தசி அன்னைக்கு தான் அத்தனை பேரையும், குழந்தைகளிலிருந்து அத்தனை பேரையும் ஒன்று தூக்கில் போகிறது, இல்லை கழுத்தை வெட்டுறது, இந்த மாதிரி வந்து 1000 பேரை வந்து கொலை பண்ணியிருக்காங்க ஒரே சமயத்தில். அதனால் அப்போ வந்து யார் ஊரில் அந்த டயத்தில் இல்லையோ அந்த ஐயங்கார் ஃபேமிலியை சேர்ந்தவங்க அவங்க தான் இப்போ வந்து மீதி இருக்கிறது. இப்போ 6வது தலைமுறை மட்டும் இருக்கிறது. இப்போ
இப்போது திப்பு சுல்தானோட அட்ராசிட்டிஸ் பற்றி நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இந்த சூழ்நிலையில் திப்பு சுல்தான் பிரிட்டிஷோட ஏன் போராடணும்? ஏன்னா நமக்கு அந்த காலத்தில் தெரியும், ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட அடக்குமுறையை எதிர்த்து பாளையக்காரர்கள்லாம் சண்டை போட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போது திப்பு சுல்தான் மாதிரியான ஒரு பெரிய ராஜா எதற்காக ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட போராடணும்?
அதாவது ஒரு இதில் வந்து நீங்கள் வரலாற்று ரீதியாக பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க எங்கே போனாலுமே நிறைய சமஸ்தானங்களை அவருங்க விட்டு வச்சாங்க. ஏன்? கப்பம் கட்டணும், எனக்கு வரி கொடு, இல்லை கப்பம் கட்டு, நீங்கள் நான் உனக்கு ஒன்றும் சொல்ல, இல்லாட்ட என்னுடைய ஆளுகளை படையை நான் வந்து உன் நாட்டில் வைக்கிறேன், நீ வந்து எனக்கு பணம் கொடு, அந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டில் தான் என்றைக்குமே இருந்தாங்க. அந்த அரேஞ்ச்மெண்ட்டுக்கு திப்பு வரவில்லை. இன்னொன்று வந்து திப்புக்கு வந்து மராத்தா அவங்கக்கிட்டேருந்து வந்து ஏதாவது அந்த எப்போ வந்து அந்த மைசூர் ராஜாவை வெளியே தள்ளினேனோ அந்த ராஜா சும்மா இருப்பாரா? அவரும் அவருடைய மனைவி லக்ஷ்மி அம்மணின்னு அவங்க வந்து மிகவும் வீரப்பெண்மணி. அவரை வந்து நாம் வந்து வரலாற்றில் அவங்கள வந்து நம்ம கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும். என்னென்னா கணவன் அப்புறம் இறந்துடுறார். அந்த ராஜா வந்து இரண்டாவது கிருஷ்ணராஜ உடையார்ன்றவர், அவர் இறந்துறார். அந்த லக்ஷ்மி அம்மணிங்கிற அவள் தான் விடலை, எல்லாரையும் கூப்பிட்டா. அவ ரகசியமாக அவளே வந்து மறைந்து வாழ்ந்திருந்தான். அவள் வந்து பிரிட்டிஷ்காரங்களை கூப்பிட்டா, மற்றவங்களையும் கூப்பிட்டா, எப்படியாவது எங்களோட நாட்டை மீட்டு கொடு. அப்படித்தான் பிரிட்டிஷ் உள்ளே வந்தது. பிரிட்டிஷ் வந்து தானாக வரலை. இந்த ஒரு பக்கம் இந்த திப்புவுக்கு மராத்தாக்கு மட்டும்தான் முதல்ல சண்டை வருது. அப்போ பிரிட்டிஷை வந்து இவ வந்து கூப்பிடுறான். அது 24 வருடம் அவங்க வந்து ட்ரை பண்ணுறாங்க. தன்னுடைய பிரதம மந்திரிகளாக இருந்த 2 பேர், திருமால் ராவ் அப்புறம் நாராயண ராவ், 2 பேரையும் அனுப்பிச்சு நீங்கள் வந்து பேசுவோம். ரெகுலராக போயிட்டு போயிட்டு ஒவ்வொரு ஆள் மாறிண்டே இருப்பான் இங்கே பிரிட்டிஷ். முதல்லலாம் பிரிட்டிஷ் வந்து அவ்வளோ சீரியஸாக வந்து எடுத்துக்கலாம். சரி, அவன் ஏதோ பண்ணுறான், இவங்களை வந்து நீ எனக்கு லேண்டை வாங்கி கொடு, என்னுடைய நாட்டை வாங்கி கொடு, உனக்கு வேண்டியதை நாங்கள் வந்து செய்கிறோம் அப்படின்னு. அப்படித்தான் வந்து பிரிட்டிஷ் வந்தாங்க. அதாவது ஒரு விட்டேற்றியாகத்தான் அவங்க சண்டைக்கு வந்தாங்க. அதனால தான் ஒவ்வொரு போர்லேயும் பார்த்திங்கன்னா, ஒரு போரில் கூட அந்த தோற்று போயிட்டான்னு உடனே இதே அங்கே வந்து திப்பு சுல்தானாக இருந்தால் ஒரு நேராக போய் கொலை பண்ணியிருப்பான், அவனை வாழ விட்டுருக்க மாட்டான். இவர்கள் அவனை மாதிரி கொலை செய்யலை. இவங்க வந்து சரின்னு ஒரு உடன்படிக்கையில் உன்னுடைய 2 பிள்ளைகளை என்னென்ன கூட நீ இவ்வளோ பணம் கொடுக்கணும்னு அந்த பணத்தை கொடுத்தா விட்டு தான் அந்த 2 பிள்ளைகளை தான் திப்புவோட பிள்ளைகள் வந்து பணயம் வைக்கப்படி அந்த மாதிரிலாம் தான் ஆச்சு.
ஹாஸ்டேஜா
ஆனால் இதை திப்பு என்ன செய்யறான், நாலாவட்டத்தில் இந்த பிரிட்டிஷுக்கு சரியான எதிர்ப்பு யாருன்னா ஃப்ரெஞ்சுக்காரங்க.
ஸோ ஃப்ரெஞ்சுக்காரங்களை நம்ம கூப்பிடணும் அப்படின்னு அவன் வந்து நெப்போலியனோட அப்பொழுது வந்து கனெக்ஷன் வச்சுக்கணும் வைத்து கொண்டான். அந்த ஃப்ரான்ஸுக்கும் ஆளெல்லாம் அனுப்பிச்சு அவங்க இதை வரவழைக்கிறான். ஆக்சுவலி அங்கே வந்து மங்களூரில் வந்து இறங்குறாங்க. அந்த நியூஸ் வந்து லக்ஷ்மி அம்மணி மூலமாக இங்கே இந்த பிரதான மந்திரிகள் மூலமாக அவள் வந்து சொல்லி அங்கே பிரிட்டனுக்கு வந்து ஏதாவது இங்கே மார்னிங்டன் இந்த மாதிரி இந்த இவங்கெல்லாம் இருந்தாங்க, கவர்னர் ஜெனரல். அது மெட்ராஸில் இருந்த கவர்னருக்கெல்லாமும் விஷயம் போனப்புறம்தான் அவங்க எப்போ அங்கே ஃப்ரெஞ்சு இறங்குறாங்களோ நம்ம சும்மா இருக்கக்கூடாதுன்னு உடனே அவங்க வராங்க அவங்க. அதனால் அங்கே பிரிட்டிஷ் வர்றதுக்கு காரணம் ஃப்ரெஞ்சுக்காரங்க கால் வைக்கக்கூடாது. திப்பு வந்து இவனை வந்து எதிர்ப்பதற்கு காரணம் இல்லை, பிரிட்டிஷ் வந்து இவனை எதிர்ப்பதற்கு காரணம் அங்கே வந்து மைசூர் மகாராணி பிரிட்டிஷ்காரனை வரவழைச்சா. அங்கே அவளுக்கு வேறு யாரும் ஆள் கிடைக்கல. நீங்கள் கேட்கலாம் அது வந்து சுதந்திர இதுவா அப்படின்னு. அவள் ஒரே ஆள், அவளுக்கு இருக்கிற ஏதோ ஒரு நில நீச்சு இல்லாட்டா என்ன மீதி அவள் பொருள் பொன் இதெல்லாம் வைத்துக் கொள்கிறாளோ வித்துன்றிருக்காளோ, ஏன்னா அதை கொடுத்து தான் நம்ம வந்து அவனை வந்து வழி கொண்டு வர வேண்டியிருக்கு. எப்படியாவது தன்னுடைய நாட்டை வாங்கிக் கொள்ள வேண்டும். அந்த விதத்தில் நீங்கள் பிரிட்டிஷுக்கும் திப்புக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னென்னா, பிரிட்டிஷ் வந்து இந்த மாதிரி நீ ஒரு உடன்படிக்கை போட்டால் அதுக்கு வந்து அடிபணிஞ்சான். ஓகே நான் வந்து உனக்கு வாங்கி கொடுக்குறேன் உன் லேண்டை, நீ வந்து எனக்கு இவ்வளோ பணம் கொடுத்துரு அப்படிங்கிறதுக்கு ஒரு இதுக்கு வந்தான். திப்பு அப்படி பண்ணலை. திப்பு வந்து ஒன்று ஒரே அடி இல்லாட்டா ஒரே கொலை பண்ண இல்லாட்டா நீ ஆள் மாறு. அந்த வித்தியாசம் ரெண்டு பேருக்கும் உண்டு.
அப்போது மொத்தத்தில் பார்த்தா திப்புவோட ஒரு தவறான அரசியல் கொள்கையின் காரணமாகத்தான் இந்த சவுத் இந்தியான்றது பிரிட்டிஷோட கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு புரிதல் நீங்கள் சொல்கிறதன் மூலமாக ஏற்படுது.
ஆமாம்.
இது சரியான புரிதலா?
இல்லை, பிரிட்டிஷோட கண்ட்ரோலுக்கு போகலையே. அப்படி பார்த்தா திருவாங்கூர் திருவிதாங்கூர்லாம் கூட வந்து பிரிட்டிஷ் கண்ட்ரோலுக்கு போகலையே. எவ்வளவோ இண்டிபெண்டன்ட் சமஸ்தானங்கள் இருந்தனவே. இப்போ இந்த மைசூரும் தானே சுயமாக இருந்த ஒரு சமஸ்தானம், அது பிரிட்டிஷ் கண்ட்ரோல் கீழே வரல. அங்கே திருவாங்கூர் வரல, பல இடங்கள் அது மாதிரி சமஸ்தானங்கள் வரல. பிரிட்டிஷ்காரனுக்கு பணம் கொடு
ஆனால் இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் மைசூரை வந்து எதிர்த்தாங்க.
எது இல்லை. மைசூர் எதிர்ப்பதற்கு காரணம் இங்கே திப்பு இருக்கவே தான். திப்புவால் தானே இவன் இருக்கிறான். இவள் வந்து அந்த லக்ஷ்மி அம்மணி எவ்வளோக்கு எவ்வளோ தனக்கு வந்து சப்போர்ட் கிடைக்குமோன்னு எல்லாரையும் அவள் வந்து ட்ரை பண்ணுறான். அதில் கடைசி அவளுக்கு ஹெல்ப்புக்கு வந்தது வந்து அதாவது ஒரு அது வந்து எதிர்த்து வெற்றி பெறும்படிக்கு இருக்கிறது செய்தது வந்து பிரிட்டிஷ் தான். ஏன்னா அவனுக்கு பவர் இருந்தது, அவனுக்கு படைபலம் எல்லாமே இருந்தது. அந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு இல்லை. அந்த படைபலத்துக்கு ஏற்றாற்போல் நமக்கு என்ன பலன்றதை விட அன்றைக்கி நிறைய அந்த அப்போ தான் நிறைய கன்னு பீரங்கி இதெல்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் ஆன பீரியடு பிரிட்டிஷ் பீரியடால். அதனால தான் அவன் ஃப்ரெஞ்சுக்காரனையும் கூப்பிட்றான். ஏன்னா ஃப்ரெஞ்சுக்காரனுக்கும் இவனுக்கும் தான், இவங்களுக்கு அவங்க ரெண்டு பேரும் தான் சமதையாக இருப்பாங்க ஒரு போரில். இவர்களுடைய இவன் என்ன வாள் எடுத்து தானே போரிட்டு இருந்தான், இவன் பீரங்கி இல்லாமல் வச்சுருந்தான். இருந்தாலும் அந்த அப்போ தான் அந்த டிரான்சிஷன், அந்த ஒரு பழமையான போர் முறையிலிருந்து இந்த மாதிரியான ஆட்டோமேஷனாக இருக்கிறபடி எதுக்கு, அதனால தான் அங்கே வருது. அது வந்து பிரிட்டிஷ்காரன் வந்து எல்லா இடத்துலையும் போனாலும் பல சமஸ்தானங்களை அவன் விட்டு வைத்திருந்தான், கப்பம் வாங்கிட்டு தான் விட்டு வைத்திருந்தான். ஆனால் திப்புவோட விஷயத்தில் என்ன ஆயிடுத்துனாக்கா, இப்போ உதாரணமாக வந்து நாயர்கள் இதில் கேரளாவில் பல நாயர்களை வந்து ரெஜிமெண்ட்டாக இருந்தது, அவ்வளோ கொலை பண்ண அவன். நீங்கள் ஸ்வோர்ட் ஆஃப் திப்புன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, திப்புவோட வாள். அந்த வாள் எது அப்படிங்கிறது ஒரு என்றைக்குமே ஒரு பெரிய ஒரு கேள்வி உண்டு. அதில் வந்து ஒரு விஷயம் அதை பற்றி ரெண்டு விதமாக சொல்லுவாங்கல்ல. ஒன்று வந்து என்னக்கா, அந்த நாயர்கள் வந்து அந்த வாளை பிரித்து கொண்டு விட்டார்கள். திப்பு அதோட நாயர்களோட சண்டை போடும் பொழுது நாயர்கள் கையில் அது போயிடுத்து. அந்த அந்த இடத்துல யார் அங்கே இருந்தாங்கனாக்கா திருவாங்கூர் சமஸ்தான ராஜா. அவர் வந்து கார்த்திகை திருநாள் ராம பேர்.
திருவாங்கூருக்கும் மைசூருக்கும் எதனால அது சண்டை மூடுது?
சண்டை வரல, இவன் போய் அங்கே போய் போகிற இடத்துலலாம் இவன் சண்டை போடுறான். திப்பு வந்து தான் வந்து எவ்வளோ இடத்த திருவாங்கூரை டைரெக்டாக அவனால் வந்து அட்டாக் பண்ணல. அவன் வந்து காலிக்கெட்டு, இந்த கோழிக்கோடு, கொச்சி, மலபார் ரீஜன், அங்கே மலபார்லேயே ஒரு 5-6 குட்டி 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 குட்டி, அது வயநாடெல்லாம் ஒரு இடம். அது ஒவ்வொன்றுத்தையாக அவன் வந்து போய் ரெய்டு பண்ணுறான் தான் சொல்லணும். அவன் போட்டதெல்லாம் பெரிய போர் சண்டைன்னு சொல்லவே மாட்டேன் நான். ரெய்டு பண்ணி அங்கே இருக்கிற செல்வத்தை கொள்ளையடிக்கிறது, மக்களை மாற்றுறது, இதுதான் அவனோட ஒரு தீமாக இருந்தது. அந்த ஜனங்க அப்போ பயந்துட்டு ஓடி போய் திருவாங்கூரில் போய் சரணடைகிறாங்க. அதனால தான் அந்த அரசன் பேர் ராமவர்மன்னு பேர். கார்த்திகை திருநாள் ராமவர்மன்னு பேர். ஆனால் அவர் தர்மராஜான்னே மக்கள் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த ரெக்கார்ட்லேயும் பாருங்கள், தர்மராஜா தர்மராஜான்னு தான் எழுதியிருக்கோம். அவர் அவங்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுத்தார் திருவாங்கூர் இதில். அந்த நாயர்களோடு இவன் போர் புரிந்தப்ப, திருவாங்கூர் அங்கே அந்த ஏரியாவில் இருக்கிற நாயர்களோடு போர் புரிந்தப்ப இவன் வாள் அவன் கிட்டக்க போயிடுறது. அந்த வாள் வந்து அவன் உடனே தர்மராஜா கிட்ட கொடுக்குறாங்க. தர்மராஜா வந்து இது ஆற்காடு நவாபு கிட்ட கொடுக்குறாரு. ஆற்காட்டு நவாபும் பிரிட்டிஷ்காரங்களும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்காங்க. பிரிட்டிஷ் அவங்ககிட்ட நான் வாங்கிட்டான். உடனே வந்து அது ஒரு ட்ராஃபி ஆட்டம் எடுத்துகிட்டு போய் பிரிட்டிஷ் மியூசியத்தில் இன்றைக்கும் ஒரு இருக்குது. அது இன்னும் இந்தியாவுக்கு வரலை, அது வந்து அங்கே இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இவன் போகிற இடத்துல எல்லாத்துலேயும் அழிவு தான் கொடுத்துருக்கான். ஒரு கொள்ளையடிப்பது, அந்த இடத்தில் மக்களை மதம் மாற்றுவது, அதுதான் தன்னுடைய எய்மா வந்து பண்ணான்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.